ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ இருக்கும் நிலை தெரியாமல் காலங்காத்தாலே வந்து உன்னை யாரோ குழப்பிவிட்டு செல்கிறார்களே, அவர்கள் எதற்காக வந்தார்கள் என்று நீ யோசித்தாயா? உன்னை எந்த நிலைமையிலும் அமைதியாக இருக்க விடாமல் அவர்களுக்கு உன் கட்டுப்பட்டு நீ இருப்பது போலவே பேசிவிட்டு செல்கிறார்கள். நீ சிறிது நேரமாவது உன்னுடைய மனதிற்கு யோசிக்கும் திறனை கொடு. உன்னுடைய யோசனைக்கு நீ கொடுத்தால் அவர்கள் என்ன பேசினாலும் உன்னை மனதாலும் உடலாலும் மாற்ற முடியாது. அவர்கள் நீ தைரியமாக எடுக்கும் அந்த முடிவானது அவர்கள் ஏமாந்து போவது போல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் சொல்லுக்கு நீ கட்டுப்பட்டது போல் ஆகிவிடும். அவர்கள் உன்னை ஆட்டி படைப்பதாக ஆகிவிடும். நீ இறைவனால் படைக்கப்பட்டவள். நீ ஏன் சாதாரண மனிதர்களிடம் அடிமையாக இருக்கிறாய்? அவர்கள் சொல்லும் அந்த வார்த்தைகளுக்கு ஏன் பணிந்து போகிறாய்? உனக்கு என்ன அப்படி தேவை? யாரோ ஒருவர் எதையோ சொல்வதை மனதில் ஏற்றுக்கொள்கிறாய். பிறகு அதை நினைத்து அன்று முழுவதுமே குழம்பி தவிக்கிறாய். ஏன் கண்ணீர் சிந்தி கவலை கூட படுகிறாய். அப்படி ஒன்றும் நீ அவர்களுக்கு அடிமை இல்லையே. உன் வீட்டில் இருக்கிறாய், உன்னிடமுள்ள உணவை உண்ணுகிறாய், உன்னிடம் இருக்கும் வருமானத்தை எடுத்துக்கொள்கிறாய். பிறகு ஏன் தேவையில்லாமல் அடுத்தவர்கள் சொல்லும் அந்த வார்த்தைகளை மனதில் போட்டுக்கொண்டு குழப்பிக் கொள்கிறாய்? எந்த சூழ்நிலையிலும் உன்னுடன் வந்து பேசுபவர்கள் உண்மையாக பேசவில்லை என்பதனை நீ மறந்து விடாதே. அதை விட்டுவிட்டு தேவையில்லாத நேரத்தில் வந்து தேவையில்லாத விஷயங்களை சொல்பவர்களிடம் வேண்டாம் என்று ஒதுங்கி வந்துவிடு. உன்னை இன்று காலை காத்தாலே வந்து தேவையில்லாத குழப்பங்களை தருகிறார்களே, அதற்கேன் தேவையில்லாமல் நீ இடம் கொடுக்கிறாய்? யோசித்து பார்த்தாயா? அப்படி என்ன நீ அவர்களுக்கு அடிமையா? அவர்கள் சொல்லும் அந்த வார்த்தைகளை நீ கேட்டே ஆக வேண்டுமா? அப்படி என்ன உனக்கு தேவை அவசியம்? அது உன் சம்பந்தப்பட்டதே கிடையாதே. உன்னை தேவையில்லாமல் அவர்கள் இப்படி சொன்னார்கள் அப்படி சொன்னார்கள் என்று சொல்லி காலையிலேயே உன் மனதை குழப்பிக்கொண்டு செல்கிறார்களே, அவர்கள் மிகவும் தெளிவாக இருந்து கொண்டு தேவையில்லாமல் உன்னுடைய மனதை குழப்பிச் செல்கிறார்கள். நீயும் தெளிவானவள் என்பதனை நிரூபித்துக்கொள். அவர்களிடம் தேவையில்லாததை பேசாதே, தேவையில்லாத செயலுக்குள் செல்லாதே. உன்னுடைய வேலையானது நீ செய்யும் வேலையில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் செய்யும் வேலைகளை எட்டி பார்ப்பது கிடையாது. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும். உனக்கு எது சரியென்று படுகிறதோ அதை செய். அதை விட்டுவிட்டு அவர்களுக்கு பணிந்து போவது போல், ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை அவர்களிடம் பணயம் வைப்பது போல் நீ ஒரு முடிவெடுக்கிறாய். உனக்கென்று ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு பேசும் சுக துக்கங்களிலெல்லாம் போய் மாட்டிக்கொண்டு அவஸ்தை பெறுகிறாய். இது உனக்கு தேவையில்லாதது.
ஒருவரை தேவையில்லாமல் பழி சொல்லாக்குவதும் பலிகிடா ஆக்குவதும் இது இவர்களுக்கு வழக்கமாகி போய்விட்டது. அதை என்று அவர்கள் திருத்திக் கொள்ளுவார்களோ தெரியவில்லை. அவர்கள் திருத்திக் கொள்ளட்டும், திருத்திக் கொள்ளாமல் போகட்டும், அதில் போய் நீ மாட்டிக்கொள்ளாதே. அதை தான் நான் சொல்கிறேன். ஒருவரை திருத்துவது நம்முடைய வேலையாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் திருந்தினால்தான், இல்லை அல்லது நான் பாவத்தை சுமக்கத்தான் போகிறேன் என்று சொன்னால் நீ என்ன செய்துவிட முடியும்? புரிந்து கொள். உன்னை காப்பாற்றும் இடத்தில் நான் இருக்கிறேன். அதனால் சொல்கிறேன், தேவையில்லாதவர்களிடம் போய் பேசி ஏதாவது வம்பில் மாட்டிக்கொள்ளாதே. உன்னை வம்பிழுத்து வைக்க வேண்டும் என்பதற்காக வந்து வந்து உன்னை இழுத்து வைக்கிறார்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் போய் மாட்டிக்கொள்ளாதே. ஒருவர் உன்னை பலியாக ஆக்கிவிட வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் உனக்கு தேவையில்லை. அவர்களுடைய பழக்கமானது இப்படிதான் உன்னை சார்ந்து இருக்கிறது என்றால் அந்த உறவு உனக்கு தேவையில்லை என்று நீ முடிவெடுத்துக்கொள். பிறகு அவர்களிடமிருந்து விலகுவதற்கு வழியை பார். அல்லது நீ தேவையில்லாத வம்புகளில் மாட்டிக்கொண்டு அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள், உன்னை இழுத்து வைத்து விடுவார்கள். பிறகு நீதான் அனைத்தையும் எப்படியாவது சமாளிக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பாய். அதனால் எந்த உறவாக இருந்தாலும் உண்மையாக இருக்குமானால் நீ அவர்களுடன் உறவாக இரு. உண்மை இல்லை என்று உனக்கு தெரிந்தால் அந்த உறவு உனக்கு தேவையில்லை என்ற ஆணித்தரமான முடிவை எடுத்துவிடு. அப்படி இல்லை என்று நீ இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் அவர்களுக்கு உன்னிடம் பேர் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து தவறாக மனதுக்குள் எதையாவது நினைத்து கொண்டு முடிவெடுத்து விட்டால் வரும் விளைவுகளை நீ சந்தித்தே ஆக வேண்டும். அப்பொழுது அவர்கள் துணைக்கு வருவார்களா என்று நீ கேட்டால் நான் இல்லை என்றுதான் சொல்வேன். ஏனென்றால் அவர்கள் அப்பொழுது நீ நினைத்து நினைத்து பார்க்கும் வகையில் பிரமிப்பாக இருக்கும் உனக்கே. ஏனென்றால் அவர்கள் எத்தனை விஷயங்களில் தள்ளி தள்ளி போயிருக்கிறார்கள், நீ எத்தனை விஷயங்களில் வம்பில் மாட்டிக்கொண்டு இருக்கிறாய். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தப்பித்து கொள்வதிலேயே குறிக்கோளாக இருந்ததையும், அவர்கள் உன்னிடம் எதை சொல்ல வேண்டுமோ, உன்னை எப்படியெல்லாம் தூண்டிவிட வேண்டுமோ அப்படி தூண்டி விட்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த இடத்திலும் அவர்கள் உனக்கு உதவி செய்யவில்லை என்பதனை உனக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்பொழுது யாரும் உன்னை காப்பாற்ற வராமல் தவித்து கொண்டிருப்பாய். அவர்களிடம் போய் நீ பேசினால் கூட எனக்கு தெரியாது என்று சொல்வார்கள். ஏனென்றால் உன் வன்பில் மாட்ட அவர்கள் தயாராக இல்லாமல் இருப்பார்கள். அதனால் நீ இப்பொழுதே சுதாரித்துக்கொள். இந்த வாராகி சொல்லும் வேலை உனக்கு நல்ல வேலையாக இருக்கும், நல்ல நேரமாக இருக்கும், நல்ல விஷயமாக இருக்கும். அதனால் நீ அந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை தப்பித்து கொள்ள நான் வழி சொல்கிறேன். தேவையில்லாமல் பேசாதே. உனக்கு வம்பு என்று தெரிந்தால் அந்த இடத்தில் ஒதுங்கிவிடு. உனக்கன்ற அந்த வாழ்க்கையை நீயாக வாழ கற்றுக்கொள். தேவையில்லாமல் அவர்கள் விஷயத்திலெல்லாம் ஈடுபட்டு உன்னை நீயே மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படாதே. உனக்கு ஏன் நிம்மதி இல்லாமல் வாழ வேண்டும் என்று தலையெழுத்தா? அவர்கள் வந்து உன்னை எந்த தூண்டுதலும் பண்ணினார்களும் நீ கேட்காதே. அவர்கள் தூண்டிவிட்டால் ஆடுவதற்கு நீ ஒன்றும் தேவையில்லாத ஒரு பொருள் இல்லை. அதை நீ புரிந்து கொள். உனக்கு வாராகி பலவிதமாக பல விஷயங்களை சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். அமைதியாக இரு, கருணையோடு இருக்க வேண்டும். அதற்காக அந்த கருணையே இல்லாதவர்களிடம் பழக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நீ அதையெல்லாம் நினைவில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு வழியை பார். யாரும் வந்து தேவையில்லாமல் உன்னிடம் வந்து பழக ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அதில் நல்லது கெட்டதை புரிந்து பழக கற்றுக்கொள். பிறகு பார்த்து கொள்ளலாம். தேவையில்லாத எந்த நிலையிலும் போய் மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய வேலையானது உன்னுடைய செயல்களுக்குள் இருக்க வேண்டும். மற்றவர்கள் வேலைக்குள் செல்லாதே. சுதாரிப்பாக இரு. நான் சொல்கிறேன், உனக்கு நல்லது சொல்கிறேன். நல்லது சொல்வதற்காகவே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து ஓடோடி வந்திருக்கிறேன். உன் நிலையை மற்றவர்கள் ஏமாற்ற பார்க்கிறார்கள் என்று தெரிந்து ஓடோடி வந்திருக்கிறேன். உன் நிலையானது மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய் என்று தெரிந்து வந்திருக்கிறேன். உன்னை மாற்றி மாற்றி ஏதோ ஒரு பழியில் மாட்டிவிட வேண்டும் என்று துடிக்கிறார்கள், அது தெரிந்து வந்திருக்கிறேன். இந்த வாராகி உனக்கு துணையாக வந்திருக்கிறேன். இந்த வாராகி சொல்வதை கேட்டு நீ நல்ல விதமாக வாழ கற்றுக்கொள். இந்த வாராகியை என்றுமே உதாசீனப்படுத்தி விடாதே. உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது, நல்லது நடக்கும் என்று நீ நம்பு. உனக்கு நல்லதே நடக்கும். நான் நல்லது நடத்தி வைப்பேன். அதனால் யாரிடமும் பார்த்து பழகு. உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். உன் வாழ்க்கையானது வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். தேவையில்லாத வம்பில் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படாதே. நீ சந்தோஷமாக இருப்பதற்கு நான் பல வழிகளை செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உனக்கு நான் துணை இருப்பேன். நீ தைரியமாக இருக்கும் இடத்திலெல்லாம் இந்த வாராகி வந்து நிற்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகி என்றுமே அங்கம் வகிப்பேன். நீ கவலைப்படாமல் இரு, பத்திரமாக இரு. ஜெய் வாராகி.